வணக்கம் MR Tamil Videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் பார்ட் ஒன்னை பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் நம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளார போகலாம் நேயர்களே.
ஓகே நேயர்களே, நாம்
பார்க்க போகிற முதல் இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் நுழைவாயிலான சிங்கார சென்னையில் என்னென்ன புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள் உள்ளன என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம் நேயர்களே. கிண்டி தேசிய பூங்கா, கிண்டி தேசிய பூங்கா கிண்டி தேசிய பூங்கா இதோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிண்டி தேசிய பூங்கா இந்தியாவின் எட்டாவது சிறிய தேசிய பூங்கா என சிறப்பு பெற்றது நேயர்களே. இது இருக்கும் இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிண்டியில் இருக்குது. இதுக்கான தொலைவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கோயம்பேட்டிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ஏர்போர்ட்டிலிருந்து பன்னெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ளது நேயர்களே. மேலும் இதுக்கு பார்வையிட சிறந்த நேரம், சிறந்த மாதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் முதல் மே மாதம் வரை இதை சுற்றி பார்க்கறதுக்கான சிறந்த நேரம் நேயர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போடும் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலை பூங்கா. முதலை பூங்கா வந்து இந்த முதலை பூங்காவோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதலை பூங்கா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டே இந்த முதலை பூங்கா நிறைவுபட்டது நேயர்களே. மேலும் இதை பார்வையிட சிறந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை இதற்கான பார் பார்வையிட சிறந்த நேரம் நேயர்களே. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதுக்கான தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் முப்பத்தி கிலோமீட்டர் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ஏர்போர்ட்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கூடுவாஞ்சேரி ரயில் நிலையத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இது அமைந்துள்ளது நேயர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில். இது அமைஞ்சிருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் நேயர்களே. இதோட தொலைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ஏர்போர்ட்லேருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது நேயர்களே. மேலும் இதோட பார்வையிட சிறந்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் முதல் பிப்ரவரி வரை இதை பார்வையிட சிறந்த நேரம் நேயர்களே. அடுத்ததாக ஸ்ரீ பார்த்தசாரதி கோயில். இது அமைஞ்சிருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி. இதோட தொலைவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ஏர்போர்ட்லேருந்து இருபத்தி இருபது இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது நேயர்களே. இதோட உகந்த நல் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வையிட சிறந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரை இதை பார்வையிட சிறந்த நேரம் நேயர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் மெரினா கடற்கரை. இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெரினா கடற்கரை உலகின் மிகப்பெரிய நகர்ப்புற கடற்கரைகளில் ஒன்றாகும் நேயர்களே. இது அமைந்திருக்கும் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம் எங்கே அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குது. மேலும் இது சென்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை ஏர்போர்ட்லேருந்து பதினெட்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது நேயர்களே. இதை பார்வையிட சிறந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இதை பார்வையிட சிறந்த மாதம் நேயர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோயில். காஞ்சிபுரம் இந்த கோயில் வந்து காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது நேயர்களே. ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள் ஒருவர் நுழைந்தால் அந்த வளாகத்தை ஒரு தலை சிறந்த படைப்பாக மாற்றும் கட்டடக்கலை தனித்தன் தனித்தன்மையை கண்டு வியந்து போவார். இது இந்த கோயிலின் சிறப்பு நேயர்களே. இதுக்கான தொ தூரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்லேருந்து அறுபது கிலோ அறுபது புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் ரயில் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் இது அமைந்துள்ளது நேயர்களே. இதை சுற்றி பார்ப்பதற்கான சிறந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரை சிறந்தது நேயர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோயில். இதுவும் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குது அமைஞ்சிருக்குது. இதோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலையிலும் மகத்துவம் பொதிந்துள்ளது. அதுதான் காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயிலின் சிறப்பாகும் நேயர்களே. க கைலாசநாதர் கோயிலோட தொலைவு தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்லேருந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டரும் அமைந்துள்ளது நேயர்களே. இதோட சிறந்த மாதம், இந்த கோயிலை சுற்றி பார்க்கறதுக்கான சிறந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரை இந்த கோயிலுக்கான சிறந்த மாதம் நேயர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோயில். உலகளந்த பெருமாள் கோயில் இதுவும் காஞ்சிபுரத்தில் அமைஞ்சுள்ளது. அதாவது இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சில கோயில்கள் முழுக்க முழுக்க வழிபாட்டு தலங்கள் என பெயர் பெற்றவை. இருப்பினும் சில கோயில்கள் அதன் கட்டடக்கலை மூலம் உங்களை வியக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. இது இந்த கோயிலோட சிறப்பு நேயர்களே. மேலும் இந்த கோயில் சென்னை ஏர்போர்ட்டிலிருந்து அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது நேயர்களே. இந்த கோயிலோட சிறந்த சுற்றி பார்க்கறதுக்கான சிறந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இந்த கோயிலை சுற்றி பார்ப்பதற்கான சிறந்த மாதம் நேயர்களே. அடுத்ததாக ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் காஞ்சிபுரம். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் காஞ்சிபுரம் வந்து இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் இடையில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் குமாரக்கோட்டம் முருகா கோயில் என்றும் பரவலாக அறியப்படுகிறது நேயர்களே. இந்த கோயிலோட தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஏர்போர்ட்லேருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைந்துள்ளது நேயர்களே. என்ன நேயர்களே, பார்ட் ஒன்னை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் பார்ட் டூவில் அடுத்தடுத்த சுற்றுலாத்தலங்கள் என்னென்ன உள்ள என்பதை அடுத்த வீடியோவில் நாம் விரிவாக பார்ப்போம் நேயர்களே. மேலும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.